ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருச்சந்தவிருத்தம் Pasuram 13. நீ அவதாரம் செய்யும் போது உன் மேன்மையை உணர்த்தும் குணங்கள் ஞானம், சக்தி. உன்னுடைய எளிமையை உணர்த்தும் குணங்கள் கருணை, அன்பு. இவற்றில் எந்த வகையிலும் உன்னை அளவிட முடியாது. உன்மீது அன்புள்ளவர்களுக்கும் அன்பில்லாதவர்களுக்கும் எப்போதும் இருக்கும் விவாதங்களையும் நீயே நடத்தி செல்கிறாய் என்று ஞானிகள் அறிவார்கள். அந்த ஞானிகள் உன்னை இடைக்குலத்தை சேர்ந்த நப்பின்னையின் நாயகன் என்று வணங்குகின்றனர். அவதாரத்திற்கு ஏற்ற திருமேனியும் விக்கிரக திருமேனியும் வியூக வடிவிலும் இவை அனைத்திற்கும் காரணமான பரவாசுதேவனாகவும் பலவகைப்பட்ட திருமேனியை கொண்டிருக்கிறாய். அந்த திருமேனிகளுடன் தொடர்பான திருநாமங்களையும் திவ்ய தேசங்களையும் ஏற்படுத்தி இருக்கிறாய். இப்படிப்பட்ட உன்னை உன்னுடைய கருணையால் நீ காட்டினால் மட்டுமே அறியலாம். அதைத் தவிர தன் முயற்சியால் எவராலும் அறிய முடியாது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.